ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் பதினாறு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைவனிடமிருந்து மனிதன் எதையும் வேண்டவோ விரும்பவோ அல்லது அற்பமான விஷயங்களுக்காக பிரார்த்திக்கவோ கூடாது. இறைவனது பிரேமையே எல்லாவற்றையும் விட மிக விலைமதிப்பற்றதும் விரும்பத்தக்கதும் ஆகும். நீங்கள் இறைவனிடம் ஏதாவது கேட்க வேண்டுமென்றால் இவ்வாறு பிரார்த்தனை செய்யுங்கள். ஓ இறைவா, எனக்கு நீ மட்டுமே வேண்டும். நீங்கள் இறைவனை பெற்றவுடன் நீங்கள் விரும்புவது எதை வேண்டுமானாலும் பெறலாம். அதனால்தான் பக்த மீரா தெய்வ பிரேமை எனும் ரத்தினத்தை நான் பெற்றுவிட்டேன் என பாடினார். நீங்கள் தெய்வ பிரேமையையே பெற முடியும் எனும்போது வேறு எதையாவது நாடுவதென்பது கற்பகத்தருவின் கீழ் அமர்ந்து கொண்டு காப்பித்தூளை வேண்டுவதற்கு ஒப்பாகும். நீங்கள் இறைவனிடமிருந்து இறைவனையே கேட்டு பெற வேண்டுமே தவிர சிறியவை அற்பமானவற்றை அல்ல. அவ்வாறு இறையருளை வேண்டி பிரார்த்திக்கும் போது கூட அவனது அனுகிரகத்தையும் அருளையும் பெறுவதற்காக அதீதமாக வர்ணிப்பதோ முகஸ்துதி செய்வதோ கூடாது. அவ்வாறு செய்யும் பிரார்த்தனை வியாபாரம் போலாகிவிடுகிறது. அவ்வாறு வர்ணித்து கிடைக்கும் பலன்களும் கூட சரியானவை அல்ல. முற்காலத்தில் மகரிஷிகளும் யோகிகளும் இவ்வாறு வர்ணிக்க முற்பட்டதால் தான் இறைவனின் தரிசனத்தை பெறுவதற்கு நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் தவம் செய்ய நேர்ந்தது. தெய்வீக அருளுரை அக்டோபர் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது. இறைவனுடைய பிரேமை வேண்டுமென பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த பிரேமையை பரப்பி உங்களுடைய வாழ்க்கையை நடத்துங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாய்பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.